வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல அடுத்த வாரம் தீபாவளி, இன்னைக்கு தங்குற இடத்தோடு இருக்கிற வீட்டு வேலை எவ்வளவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னத்த வீடியோல சமையல் வேலை பார்த்தோம், இதுல வீட்டு வேலை மொத்தம் ஏழு நிறுவனத்துல இன்னைக்கு டேட்ல இருக்குது. எல்லா திருப்பூர் கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு எவ்ரிடி ஸ்பின்னிங் மில். இந்த நிறுவனத்துல ஹவுஸ் கீப்பிங் கேட்குறாங்க. வீட்டு வேலை, வீட்டை தொடச்சிட்டு வெசல் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி ஃபீமேலு ரெண்டு பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. சம்பளம் பதினேழாயிரத்துல இருந்து இருபத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க தங்குற இடத்தோட. திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு டிஎம்எஃப்ல இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, இது அப்புச்சி கடைன்னு சொல்லி ஒரு ஹோட்டல். இதுல டேபிள் கிளீன் பண்ணிக்கிற மாதிரி வெசல் வாஷ் பண்ணிக்கிற மாதிரி நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற ஃபீமேல் கேட்கறாங்க. தங்குற இடத்தோட இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. இது ஒரு ரெஸ்டாரண்ட். இங்க ஹோட்டல்ல சப்ளை பண்ற மாதிரி சர்வர் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு. அடுத்து வேலை வாய்ப்பு டிக்ஸி ஹோம்னு சொல்லி கோயம்புத்தூர்ல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். வீட்டுல வீட்டு வேலை இருக்குது, தங்குற இடத்தோட கோயம்புத்தூர்ல இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிராமிஸ் அப்பேரல்ங்கிற நிறுவனத்தோட வீட்டுல கர்டாங்காட்டுல தங்குற இடத்தோட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல வீட்டு வேலை இருக்கு. அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம்ங்கிற வீட்டுல டிபிஎன் கார்டன் தாராபுரம் ரோடு தங்குற இடத்தோட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளத்துல வீட்டு வேலை இருக்கு. இது ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம்ல. அடுத்து ஜிஆர்எஸ் ஒசேரி மில்ஸ்ங்கிற நிறுவனத்தோட வீட்டுல பதினஞ்சு வேலம்பாளையத்துல தங்குற இடத்தோட பதினேழாயிரம் வரைக்கும் சம்பளத்துல வீட்டு வேலை இருக்கு. இந்த வீடியோல நீங்க பார்த்தது அதிக சம்பளத்துல இருக்கிற தங்குற இடத்தோடு இருக்கிற திருப்பூர் கோயம்புத்தூர்ல இருக்கிற வீட்டு வேலை. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் தீபாவளி முடிஞ்சு வரப்போகுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. ஜிவிஎஸ்க்கு கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.